ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பாஸ்தா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். சுடுதண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. பாஸ்தா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். பாஸ்தா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ மசாலாவை தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ணிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண கேரட்டு சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. பாஸ்தா வச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.